நண்பர்களே, நம்ம தமிழரின் பழமையான கல்வி மரபை பேசும்போது ஔவையாரின் ஆத்திசூடிக்கு ஒரு தனி இடம் உண்டு. அதிலிருந்து இன்று பார்க்கப் போவது அறம் செய்ய விரும்பு. அறம் என்றால் என்ன? ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு சிறிய கிராமத்தில் பசித்துக் கிடந்த ஒரு நாய் வீடுதோறும் அலைந்து திரிந்தது. எல்லாரும் பார்த்தும் பார்த்து விட்டு சென்றார்கள். ஆனா ஒரு சிறுவன் தான் சாப்பிட இருந்த அரிசி பந்தையை அந்த நாய்க்கு கொடுத்தான். அவன் வீட்டில் அவனுக்கே போதாத உணவு இருந்தாலும் அந்த நாளில் அவன் சிரிப்பே பெரிய விருந்து. இதுதான் அறம். அதாவது பிறருக்காக நாம் செய்யும் நன்மை நம்முள் உருவாக்கும் அமைதிதான் உண்மையான செல்வம். அதனால்தான் ஔவையார் சொன்னார், அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்யும் மனம் இருக்கிறவர்களுக்கு
வாழ்க்கை முழுவதும் பசுமை. இது போன்ற தமிழரின் மரபு பிணைப்புகளை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.